வணக்கம் நண்பர்களே. அண்ணாமலையை தேடி வந்த பதவி, அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ஐஆர், இதுல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் வந்து பதினஞ்சு மாவட்டங்களுக்கு வந்து கண்காணிக்க வந்து ஒரு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்குறாங்க பாஜகவில் இருந்து. யாரு? அண்ணாமலைக்கு. இது உண்மையிலே ஒரு வகையில் வந்து வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம ரொம்ப நம்மளை போல இருக்கக்கூடிய நிறைய பாஜக தொண்டர்கள் வந்து கத் நான் இன்னைக்கு பாஜக இல்லை, ஏன்னா அண்ணாமலை இல்லைங்கிறப்ப நான் இல்லை, ஆனால் இப்போ மறுபடியும் சேருவேன், ஏன்னா அண்ணாமலை வந்துட்டாப்புல. இது எதுக்கு சொல்றோம்னா, இந்த மாதிரி நிறைய பேர் கட்சியை விட்டு வந்து ஒதுங்கி போறதுக்கு ஆசைப்பட்டாங்க. அண்ணாமலையே பதவியில் இல்லைன்னா நம்ம என்னத்த போயிருக்க போறோம் அப்படின்னு. ஆனா இப்போ ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்குறாங்க. இனி அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பதவிகள் கொடுத்து ஓரளவு மறுபடியும் வந்து தலைவராக்கணும், ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் கூட ஆக்கணும் வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம்தான். ரெண்டாவது, எஸ்ஐஆரை பொறுத்தளவு வந்து ஸ்டாலின் அப்படியே மிரள்றாரு. சார்னாலே உங்களுக்கு ஆகாது போல் இருக்கு. எஸ்ஐஆரை சுத்தமாக கூட்டி சொன்னோம்னா சார் தானே. சார் ஏற்கனவே வந்து ஒரு சார் தெரியும் உங்களுக்கு அந்த நிகழ்ச்சி என்னன்னு. சார் ஒருத்தர் உள்ள இருக்கிறாரா வெளியே இருக்கிறாரான்னு தெரியல. ஆனா அது மறுபடியும் வந்து ஆட்சி மாற்றம் நடக்கும் பொழுது அந்த சார் யாருன்னு கண்டுபிடிச்சு கண்டிப்பான முறையில் உள்ள இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரத்தான் போகுது. மொத்தத்துல சார்னாலே ஸ்டாலினுக்கு வந்து அலர்ஜி போல இருக்குது. அலர்ட் அலர்ட், நமக்கு அதுதான் வேணும். எஸ்ஆர் எஸ்ஐஆர் கண்டு ஏன் நடக்கிறாங்க, என்ன காரணம்? உருப்படியா இருக்கிறானா தான் பண்ணுங்கன்ட்டு போக வேண்டியதானே. அதுல என்ன செஞ்சிட போறாங்க? இறந்து போனவங்க, விடுபட்டு போனது, ஊர்ல வந்து ஒருத்தருக்கு வந்து பொழைக்க வந்த இடத்துல ஒரு ஓட்டு ஐடி வச்சுக்கிறாங்க, பிறந்த இடத்துல வந்து ஒரு ஓட்டு ஐடி வச்சுக்கிறாங்க, ரெண்டு ஓட்டு போடுறாங்க. இதெல்லாம் வந்து தவறு இல்லையா? ஒரு ஆளுக்கு வந்து ஒன்று தானே கொடுக்கணும். அதுதானே எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் சொல்லுது. அது வந்து ஒரு பிடிக்கல. ஏன்னா இறந்து போன ஓட்டெல்லாம் வந்து கள்ள ஓட்டா போடலாம் பாருங்க. கள்ள ஓட்டு போட்டு மறுபடியும் மக்களை வந்து மொ நல்ல முறை மிளகா அரைக்கலாம்ல ஸ்டாலின். அதுதான் என்ன நினைக்கிறது போல் இருக்கு. நீ அந்த இதெல்லாம் நடக்காது. பதினஞ்சு மாவட்ட மாவட்டங்களுக்கு வந்து அண்ணாமலை போட்டிருக்கிறாங்க. நீ மிச்சம் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வந்து கண்காணிக்கு வந்து போடுவாங்க. அது யார் யார் வரப்போறான்னு தெரியல. அது மேக்சிமம் வந்து இந்த டிக்கெட்டுகளாக இருக்கக்கூடாது. யாரு இந்த வானதி, இந்த தமிழிசை, திமுக சொம்படிக்கிற குரூப் சில இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த குரூப்லாம் இருந்துச்சுன்னா அங்க கண்காணிக்க முடியாது, அது சரியா நடக்காது. அதனால தெளிவான ஆள்களா பார்த்து நல்லா ஆராய்ஞ்சு எச் ராஜா இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து அங்கங்க போட்டா, பேராசிரியர் சீனிவாசன் இருக்காரு, இந்த மாதிரி ஆட்களை போட்டு வந்து கண்காணிக்க சொல்லணும். அப்பதான் உண்மையில வந்து பாஜகவுக்குரிய ஓட்டு பாஜக விழுகும். இல்லை பூரா திருட்டு போயிடுது. சைஸா வந்து ஓட்டை வந்து மாத்தி என்னென்ன கந்தரமும் எல்லாம் பண்ணுவானுங்க. நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கோம். முதல்ல இந்த திமுக வந்து ஆட்சியில இல்லை, இந்த நாட்டே இருக்கக்கூடாது. அதை செய்யணும். அது அண்ணாமலையால தான் முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள் பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுடைய கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளோட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு, தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், ஃபோ தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளே.
உதவுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.